வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உதகையில் மலர் கண்காட்சி வருகின்ற மே 26ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைபெற்ற 5ஆம் கட்ட வாக்குப்பதிவில் தற்போது மாலை 5 மணி நிலவரப்படி 61.90% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிங்கப்பூரில் தற்பொழுது மீண்டும் புதிய வகை கொரோனா பரவல் அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கை கலந்தாய்விற்காக 1,73,000 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏர்வாடி தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரஞ்சின் அவர்களின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இரண்டாவது மிக நீளமான விரைவு சாலை குஜராத் மாநிலம் சூரத் மற்றும் சென்னை இடையே அமைக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 400 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி ஆகிய தென் மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் அதிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருவதன் காரணமாக சதுரகிரி மலைக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்கான அனுமதி ரத்து செய்யப்படுவதாக வனத்துறையினர் அறிவித்துள்ளனர். கனமழை மற்றும் ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் உதகை மலை ரயில்களின் சேவை இன்று முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொதுத் தேர்வு எழுதிய 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்கள் மறுகூட்டல் மற்றும் விடைத்தாள் நகல் பெறுவதற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் இன்று என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கடலில் அதிகப்படியாக ஜெல்லி மீன்கள் உலா வருவதால் கடலில் பக்தர்களுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தொடர் மழையால் மாநில பேரிடர் மீட்புக் குழு தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்சியம் கார்பைடை கொண்டு பழங்களை செயற்கையாக பழுக்க வைக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் அதிக மழைக்கு வாய்ப்புள்ளதால் இடுக்கி, கோட்டயம், பத்தனம்திட்டா ஆகிய மாவட்டங்களுக்கு வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குற்றால அருவிகளில் முன்கூட்டியே எச்சரிக்கும் சென்சார் வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சேலம் ஆகாய கங்கை முட்டல் நீர்வீழ்ச்சிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு கலை கல்லூரியில் சேர்க்கைக்காக 2,05,000 மாணவ மாணவிகள் ஆன்லைனில் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அயலகம் மற்றும் வெளிமாநில தமிழர்கள் அயலக தமிழர் நல வாரியத்தில் உறுப்பினராக இணைய தமிழக அரசு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகள், மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணிபுரியும் கடைநிலை ஊழியர்களுக்கு 3 ஷிப்ட் அடிப்படையில் பணி நேரம் ஒதுக்கீடு செய்து மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பணியாளர்களின் தினசரி ஊதியத்தை 319 ரூபாயாக உயர்த்தி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. வருகின்ற மே 22ஆம் தேதி புதன்கிழமை வைகாசி விசாகத்தை ஒட்டி திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்தியாவில் 2024ஆம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலானது நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை 8839 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்கா காசா கடலில் 2600 கோடி ரூபாயில் மிதக்கும் பாலத்தை கட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சேலம் ஏற்காடு கோடை விழா மலர் கண்காட்சி வருகின்ற 22ஆம் தேதி தொடங்கி 26ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.